பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மதிய லஞ்சுக்கு லெமன் ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு 4 லெமன் எடுத்துருக்கோம். இஞ்சி தேவையான அளவு, மிளகா 4, அதை வந்து கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இஞ்சி அப்படியே துருவிக்கலாம். லெமன் சாதத்துக்கு அரிசி வந்து குக்கரில் வச்சாச்சு. வந்து ஆறதுக்கு அப்புறம் அரைக்கலாம். லெமனை ரெண்டாக கட் பண்ணி அது ஜூஸ் எடுத்துக்கலாம். எல்லாருமே பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் அமைக்கி அப்போ தான் கண்டினியூவாக வீடியோ போடும் போது உங்களுக்கு வந்துட்டே அதை ரசித்து பார்த்துக்கலாம். என்னப்பா வீட்டில் என்னப்பா அப்படின்னாப்பா அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நம்ம வீட்டில் எப்படி செய்கிறாங்கன்றதை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கு தான் அந்த இது அந்த லெமனோட ஜூஸை வந்து புழிஞ்சு அது அப்படி புழிஞ்சு எடுத்துக்கிறோம். அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதுக்காக இது மாதிரி சாதத்துக்கு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. சரிங்களா? எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். முக்கியமாக இதுக்கு கடலப்பருப்பு தேவை, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நிறைய பேர் வேர்க்கடலை போடுவாங்க, வேர்க்கடலையும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உளுத்தம்பருப்பு போடுறவங்க உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். நாங்கள் போடுறது கடலப்பருப்பு, அதில் கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சமாக பெருங்காயம், ஆல்ரெடி நம்ம காமிச்சோம் இல்லையா, இஞ்சியை வந்து திருவியாச்சு, பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு, கருவேப்பிலை வச்சுருக்கோம். இதுதான் நம்ம வந்து இந்த எண்ணெயில் போட்டு தாளிக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் எண்ணெயில் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே விதக்குன்னா சூப்பராக ஆகிடும். அந்த பச்சை வாசனை, இஞ்சி வாசனை இதெல்லாம் வந்து எண்ணெயிலே நல்லா வறுபட்டுரும். பச்சை மிளகாவும். சாதம் ஆல்ரெடி வெளியே வச்சு ஆற வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த சாதம் ஆறின உடனே அதில் கடாயில் போட்டு நம்ம அப்படியே பிசைஞ்சு வறுத்துக்க வேண்டியதுதான். சரிங்களா? அதனால் ஆட்டம் சாதம். லெமன் வந்து ஆல்ரெடி நம்ம புளிஞ்சு வச்சோம் இல்லையா, அதை பாருங்கள் லெமனு. அந்த லெமன் ஜூஸ் தான் நம்ம இதில் ஊற்ற போகிறோம்.
அப்படியே கடாயில் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஆற வச்ச சாதத்தை நம்ம அந்த பானலில் போட்டு அப்படியே மெல்ல தள்ளிக்கலாம். சாதம் முக்கியமாக ஆறி இருக்கணும், இல்லைன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா கெட்டி கெட்டியாக ஆகிடும். அதனால் சாதத்தை முன்னாடியே விசில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் ஆற வச்சுருங்க ஃபேனில். இது மாதிரி நல்லா கொஞ்சம் மெதுவாக பூ போல் வந்து அப்படியே கிளறி விட்டுக்கணும். இது மாதிரி நீங்களும் பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு லஞ்சுக்கு, வீட்டில் பெரியவங்களுக்கு எல்லாமே இது சாப்பிட்லாம். அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கான புது புது வீடியோ இருக்கும். எல்லார் வீட்லேயும் எப்படி செய்கிறாங்கன்றதை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறன்றதை உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். சரிங்களா? மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதாங்க, லெமன் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. டப்பியில் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், பசங்க சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் நல்லா
தலை சீவியாச்சு. தலை நல்லா ஒழுங்கா சீவு.
பசங்களுக்கு லெமன் சாதத்துக்கு இந்த வெண்டைக்காய் ஸ்பைசியாக செஞ்சுருக்கு. நல்லா மொறு மொறுன்னு கடாயில் எண்ணெயில் போட்டு வறுத்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வெறும் உப்பு மிளகா மட்டும் தான் போட்டு எண்ணெயில் போட்டு வறுத்துருக்கோம். இது பசங்களுக்கு சைட் டிஷ்ஷாக இருக்கும், பெரியவங்களும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, லெமன் சாதத்தை டப்பியில் போட்டுக்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க, லெமன் சாதம் பாக்ஸில் போட்டாச்சு. இதே மாதிரி நீங்களும் லெமன் சாதம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த காம்பினேஷனுக்கு வெண்டைக்காய் மட்டும் விட்றாதீங்க, செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு லெமன் சாதத்துக்கும் வெண்டைக்காய் பொரியலுக்கும் சூப்பர் காம்பினேஷன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், பிடிக்காதவங்க ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே ரெண்டுமே இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அமைக்கி விட்ருங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் உங்களுக்காக.
எனக்கு தனுஷ் நிறைய போடல. போட்டுக்கணும்.